அடுத்த செய்தியாக பாராளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெற்று வருகிறது. அதில் பாரத பிரதமர் மோடி அவர்கள் பேசும்போது இந்த வந்தே மாதரம் பாடல் இயற்றப்பட்டு நூற்றி ஐம்பது ஆண்டு காலம் ஆகிறது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பாராளுமன்றத்தில் பதிவு செய்யும்போது கூடுதலாகவே இந்த காங்கிரஸ் அந்த பாடல்களில் இருந்த சில பத்திகளை அந்த பேராவை நீக்கினது. காந்தி மகாத்மா காந்தி வந்து இந்த பாடலை ரொம்ப விரும்பினார், இது முழுவதுமாக இடம்பெற வேண்டும் என்ற அவா அவர் கொண்டிருந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. காங்கிரஸ் திட்டமிட்டு சிறுபான்மையினரை தாஜா செய்ய வேண்டும் சொல்லிட்டு குறிப்பிட்ட பகுதிகளை நீக்கிவிட்டார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டையுமே பாராளுமன்றத்தில் வச்சிருக்காரு. இதற்கு எப்பொழுதும் போல எதிர்ப்பு குரல் மேற்கு வங்க எம்பி கிட்டேருந்து வந்திருக்கு, காங்கிரஸ் எம்பி பிரியங்கா காந்தியிடமிருந்துமே எதிர்ப்பு குரல் வந்திருக்குன்னு சரி எப்படி பாக்குறீங்க?
நீங்க அந்த அவர் மோடி அவர்கள் சொன்னக்கூடிய கருத்துக்கள் என்னென்ன கேள்வி கேட்டார் என்ன சொன்னார், அந்த எந்த கருத்துக்கும் பதிலாக எந்த ஒரு பதிலையும் வந்து பிரியங்கா சொல்லல. நீங்க நேரு எதிர்க்க நே இப்படியா பேசுறாங்களே ஒழிய அந்த கேள்விக்கு என்ன பதில் இல்ல. ஏன் பதில் இல்லைன்னா அதுதான் உண்மை. பதில சொல்லியிருக்கணும் இல்லையா? இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், நீங்க பதிலே சொல்லாம ஏன் இப்படி நீ கேள்வி கேட்கறேன்னு கேட்டேன்னு அர்த்தம். ஆகவே அவர்களிடம் பதில் இல்லை. நீங்க நல்லா பார்க்கணும், நம்முடைய சுதந்திர போராட்டத்தினுடைய அந்த அந்த கரு மாதிரி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கரு இப்படி போடுவாங்களே ஏற்ற இறக்கங்களோட, சுதந்திர போராட்டத்துல உச்சம் பெற்ற ஒரு நிகழ்வு அப்படின்னு நீங்க எது நீங்க பார்க்க பண்ணி தெரியுங்களா? ஹையஸ்ட் பீக், அந்த அளவுக்கு வந்து பீக்ல வந்து சுதந்திர போராட்டம் ஃபுல் ஹிஸ்டரி பாருங்க, நாடு முழுக்க வந்து பெரிய அளவுல ஒரு ஆவேசம் ஒருமித்த கருத்து எப்ப நடந்ததுன்னா nineteen nought five partition of Bengal.
Bengal, British Bengal
அப்ப அந்த சமயத்துல மக்களை ஒருங்கிணைத்த ஒரு கோஷம் வந்தே மாதரம். தமிழ்நாட்டுல வந்தே மாதரம் சொன்னா எல்லாம் ஆயிரக்கணக்கான பேர் ரோட்ல வந்து நிக்கிறான். ஆந்திரால, கர்நாடகால, மராட்டால, பஞ்சாப்ல, இப்போ உள்ள பாகிஸ்தான் பகுதியில, சிந்துல, காஷ்மீர்ல, எந்த பகுதியில போனாலும் வந்தே மாதரம்னா தாயை வணங்குகிறேன், இது பாரத தாய், நாடு முழுக்க ஒன்னா சேர்ந்துட்டாங்க. அந்த அந்த கோஷத்தை இந்த பாட்டை கேட்ட உடனே வெள்ளக்கார பயந்து நடுங்கினான். இந்துக்கள் முஸ்லீம் ஒன்னா சேர்ந்து எதிர்த்தாங்க. வேற வழி இல்லாமல் மீண்டும் பிளக்கப்பட்ட மதத்தின் அடிப்படையில் பிளக்கப்பட்ட வங்காளம் மீண்டும் ஒன்றாகியது. அப்ப எந்த அளவுக்கு வந்து ஒரு எதிர்ப்பு இருந்தா அதை அண்டு பண்ணியிருப்பான். யோசனை பண்ணி பாருங்க, அடிபணிஞ்சது.
ஆங்கில அரசு அடிபணிஞ்சிருச்சு.
இது நடந்து nineteen nought five nineteen nought six, கரெக்டா முப்பதே வருஷம். நாட் ஒரு பெரிய பீரியட், தேர்ட்டி இயர்ஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துல வந்து எந்த முஸ்லிம்கள் வந்தே மாதரம் கோஷம் சொன்னார்களோ, நான் வேற நீ வேற என்று நினைக்காமல் இருந்தார்களோ, அதே முஸ்லிம்கள் முப்பது ஆண்டுகள் கழித்து நீ வேற நான் வேற, என்னுடைய தேசியம் வேற, டூ நேஷன் தியரி, நான் இந்த நாட்டில இருக்க முடியாது, ஒன் நேஷன் காங்கிரஸ் சொல்லுது, டூ நேஷன், நான் பிரிஞ்சு போயே ஆவேன்.
அப்படிப்பட்ட பிளவு மனப்பான்மை வருவதற்கு காரணம் காங்கிரஸ் முப்பது வருஷத்துக்கு இந்த வேலை பண்ணிருக்கு. குறிப்பா சொன்னா நேரு போன்ற தலைவர்கள், அங்க வந்து திலக்கர் போன்ற பெரிய பெரிய தேசபக்தில காங்கிரஸ் வந்து ஒரு ஒருமைப்பாட்டை கொண்டு போனாங்க. திலகருக்கு பிறகு வந்து காந்தி வந்த பிறகுதான் இத்தனை மோசம் நடந்தது. அந்த வந்தே மாதத்துல என்ன சொல்லுது, அது தமிழ்ல வந்து பல பேர் பாரதி எழுதியிருக்கார், பல பேர் பாட்டு எழுதியிருக்காங்க. அந்த தேசிய கொடி பாடும்போது என்னன்னு பாடுறாரு பாரதியாரு, பாரத நாட்டின் கொடியை பாரீர், பாடல தாயின் மணிக்கொடி பாரீர்.
கொடிப்பாரு
அப்படி சொன்ன உடனே எல்லாம் சிலுத்து இழறான். ஆ, என்னுடைய தாயுடைய கொடி. அப்போ ஒரு எப்படி ஒரு இது வருது பாருங்க, ஒரு உற்சாகம் வருது பாருங்க. அப்ப இந்த உணர்வு தான் தாயின் மணிக்கொடி, பாரத தாய், என்னுடைய அம்மா, நம்ம எல்லாத்துக்கும் அம்மா பாரத தாய். இந்த எண்ணத்தை ஏற்படுத்தியது வந்தே மாதரம். இதுதான் வெள்ளைக்காரன் புரிஞ்சுக்கிட்டான். ஆகவே இந்த பாரத தாய் என்ற வார்த்தையில அந்த தாயை எடுத்துரு. It's only a land, not mother. இது வெஸ்டர்ன் கான்செப்ட். நம்ம நாட்டுல நாம் பிறந்த பூமி நமக்கு தாய். நம்முடைய வேதங்கள் சொல்லுறது, மாதா புத்ரோகம் பிருத்திவியாக, புத்ரோகம் பிருத்திவியாக, மாதா பூமி புத்ரோகம் பிருத்திவியாக. இந்த தாய், நாம் பிறந்த இடம் நமக்கு தாய், நாம அந்த தாயின் குழந்தைகள். ராமாயணத்துல வருது, ஜனனி ஜன்ம பூமிச்ச ஸ்வர்காதபி கரியசி அப்படின்னு ராமன் சொல்றார். பெற்ற தாயும் பிறந்த பொன்னாடும்.
பிறந்த
அப்ப தாயும் தாய் நாடும் என்கிறது நம்முடைய ரத்தத்தில் ஊறிய ஒரு கான்செப்ட். அதுதான் வந்தே மாதரம் சொல்லியிருக்கிறது. அதனால நாடு முழுக்க இந்த எண்ணம் இருந்த காரணம், இந்து கலாச்சாரத்தினுடைய மையம் இது. நம் நதிகளை தாயா நினைப்போம், பசுமாதாவை தாயா நினைப்போம், துளசியை தாயா நினைப்போம், ஆமா மாத்ரு பாஷா எல்லா தாய் தான் நமக்கு.
மொழி மாத்ரு பாஷா.
பெண்மையை தாய்மையை போற்றக்கூடிய பண்பாடு இந்து பண்பாடு. அப்ப தாய்ன்னு சொன்ன உடனேயே இந்த நாடு உனக்கு லட்சுமி, இந்த நாடு உனக்கு சரஸ்வதி, இந்த நாடு தான் உனக்கு துர்கை. விவேகானந்தர் சொல்றாரு, இன்னும் அடுத்த கொஞ்ச நாளைக்கு வந்து எல்லா தெய்வத்தையும் தூக்கி போட்டுருங்க, நீங்க பாரத மாதா மட்டும் வழிபடுங்கன்னு சொல்றாரு. அவர் சொல்லி முடிச்சபடி அதே போல நாற்பத்தி ஏழு சுதந்திரம் கிடைக்குது. அப்ப அதே போல நாடு முழுக்க மக்கள்லாம் ஒன்று சேர்ந்து பாரத தாயை தெய்வமாக கும்பிடாமல் ஆரம்பித்தார்கள். படங்களை கோயில் கட்டினாங்க. அப்ப காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணிருக்கணும், எல்லா முஸ்லீமும் சேர்ந்து பாடினாங்க, யாரும் வித்தியாசமா நினைக்கல. ஏன்னா இந்த நாட்டுல வந்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வட இந்தியால ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டி இருக்கு, அஷ்ரப் என்கின்ற ஒரு ஜாதி. அவங்க சொல்லிக்கிறாங்க, அதை நம்ம டிஎன்ஏ டெஸ்ட் வச்சு தான் பார்க்கணும். நாங்கெல்லாம் அந்த படையெடுத்து வந்தான் பத்தியா, அந்த வெளிநாட்டுல இருந்த அந்த கேஸ்ட் நாங்களாம், அவங்களுடைய பிளட்டு நாங்களாம்.
ம்
இங்க இருந்து மற்றவங்களாம் சாதா முஸ்லீம், இல்லை குலாமி முஸ்லீம் இப்பயும் சொல்லுவான் அந்த மாதிரி.
ம்
இன்னைக்கு முக்கியமான முஸ்லீம் லீடர் எல்லாம் வந்து அவன் தான் இருப்பான், இந்த அஷ்ரப் கேஸ்ட்ல தான் இருப்பான்.
அப்ப அந்த ஒரு கேஸ்டை நம்ம விட்டுருவோம். அதை தவிர பாத்தீங்கன்னா பாக்கி எல்லா முஸ்லீமும் யாரு?
இங்கிருந்து மதம் மாறியாது,
இங்க இருந்து இவன் திருமாவளவன் நேற்றுக்கு பேசுறாரு, ஜாதி பிரச்சனையின் காரணமாக, தீண்டாமையின் காரணமாக அதை எதிர்த்து போர்க்குரல் கொடுத்தவர்கள் இன்றைக்கு மதம் மாறிய கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும். எப்படிப்பட்ட போய் பாருங்க. எல்லாம் எதுக்கு போனா, ஹிந்துவாக இருந்தா வரி, ஹிந்துவாக இருந்தா உனக்கு வந்து தண்டனை, பாதுகாப்பு இல்லை, எதிர்த்து போராடணும்.
பாதுகாப்பு இல்லை, வீட்டுல வந்து பெண்மணி
எதுக்கு போராடிட்டு மதம் மாறிட்டு போயிடலாம். அப்ப திராணி இல்லாம, எதிர்த்து போரிட மனசு இல்லாமல், தைரியம் இல்லாமல், வசதி இல்லாமல், துணிச்சல் இல்லாமல் இருந்தவன் தான் கிறிஸ்துவனாவோ வசதிக்கோ வாழ்க்கைக்கோ ஆசைப்பட்டவன் தான் கிறிஸ்துவனாவோ முஸ்லிமோ மதம் மாறினான் இல்லைங்களா? ஆனா இவெல்லாம் இந்த நாட்டுடைய ஆரிஜின் தானே, இந்த அஷ்ரப விட்டுருங்க, அது தனி கேஸ். மத்த எல்லாம் இங்க உள்ளவன் தானே அப்படின்னு காங்கிரஸ் சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஐயா நீ உன்னுடைய முப்பாட்டன் பாட்டன் இவன் சொல்ற, எங்க முருகன் முப்பாட்டன் மாதிரி உன்னுடைய முப்பாட்டன்லாம் ஹிந்துவா இருந்தவன் தானே, நீ வேணா ஏதோ ஒரு காலத்தை மதம் மாறி இருக்க, நீ அல்லாவை கும்பிட்டுக்கோ, ஆனா இந்த நாட்டுடைய கலாச்சாரம் பண்பாடு நீ நான் ஒரே ஆரிஜின் தானே, ஆன்செஸ்டர் ஒண்ணு தானே, முன்னோர் மாற முடியுமா என்று காங்கிரஸ் கேட்டிருந்தாலும் என்ன ஒன்னா இருந்திருப்பான். ஜின்னாவுக்கு என்ன தனியா ஒரு நாடாக பிச்சுட்டு போய் அந்த நாட்டுக்கு தான் அதிபதி ஆளுங்கிற பதவி வேறே ஜின்னாவுக்கு. அதனால பிரிவினை தூண்டினான், வெள்ளக்காரருக்கு சப்போர்ட் பண்ணான். உறுதியாக இருக்க வேண்டிய காங்கிரஸ் விட்டு கொடுத்தது. அப்பீஸ்மெண்ட். நீ ஒரு முறை தாஜா பண்ணீங்கன்னா அடுத்து திருப்பி தாஜா தான். வந்தே மாதரம் பாடுறாங்க காங்கிரஸ் காக்கிநாடா கூட்டத்துல. முஸ்லீம் ஒருத்தன் மௌலானா ரெண்டு பிரதர்ஸ் எதிர்க்கிறாங்க. ஏன் எதிர்க்கிறேன்னு தட்டி கேட்கல. ஏன்ப்பா அவங்க என்ன எதிர்ப்புக்கான காரணம்னா அரசி ஆராயிறாங்க, அதுல வந்து துர்கா சரஸ்வதி பேர் வருது. அப்ப வெட்டு வெட்டப்பட்ட வந்தே மாதரத்தை இனிமேல் நாங்க பாடுவோம் நேரு சொன்னார். நாடு முழுக்க கொடி கமிட்டி ஏற்படுத்துறாங்க. காவி கொடி தான் இந்த நாட்டுடைய தேசிய கொடி. முதல் முதலாக தேசிய கொடி வந்தது பெங்கால்ல இருந்து வருது. அதுல வந்தே மாதரம் என்று எழுதப்பட்டிருக்கும். அதான் சகோதரி நிவேதிதா தான் தேசிய கொடின்னு அனௌன்ஸ் பண்றாங்க. அதன் பிறகு பல பேர் தேசிய கொடி உருவாக்குறாங்க. மேடம் காமா உருவாக்கி இருக்காங்க. அப்படி உருவாக்கிய எல்லா தேசிய கொடிகளும் காவி நிறம் இருந்தது. கொடி கமிட்டின்னு காங்கிரஸ் ஒரு கமிட்டி ஏற்படுத்தாங்க. நாடு முழுக்க சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்கள்கிட்ட கருத்துக்களை கேட்டு காவி நிறத்தில் உள்ள ஒரு கொடிதான் தேசிய கொடியாக இருக்க முடியும்.
சுற்றுப்பயணம் மேற்கொண்டு
அது எப்படி காவி இருக்க முடியும்? காங்கிரஸ் ஒன்னு டிஸ்கஷன். அது முஸ்லீம்கள் மனசு புண்படாதான் அங்கே ஆரம்பிச்சாச்சு. புண்படும். அப்ப என்ன பண்ணலாம்? ஒரு பச்சை கலர் ஒரு ஸ்ட்ரிப்பு சேர்த்துரு. அப்ப முஸ்லீம் இவன் கிறிஸ்தவ மனசு புண்படாதா? சரி ஒரு ஒயிட் ஸ்ட்ரிப்பை சேர்த்துரு. அப்ப the national flag was planned on communal lines. கொடுக்கப்பட்ட விளக்கம் வேற. காவி நிறம் தியாகத்தையும் பச்சை நிறம் செழுமையையும் வெள்ளை நிறம் தூய்மையையும் என்று விளக்கம் கொடுத்துட்டு அதுக்கான ஆரிஜின் எங்க?
நீங்கள் தேசிய கொடியை வெட்டினீர்கள், தேசிய கீதத்தை வெட்டினீர்கள், தேசமே வெட்டுப்பட்டது. இதான் நடந்தது. ஆகவே இந்த தாஜா செய்யும் மனப்பான்மையில ஆரம்பித்து இந்த நாட்டையே அன்றையிலிருந்து இன்று வரைக்கும் சீரழித்துக் கொண்டிருக்கிறது காங்கிரஸ். அதைத்தான் அழகா சொல்லியிருக்கார். இதை வந்து ஈ வி ராமசாமி வைத்திருக்கார். பெரியார்னு சொல்றாங்க இல்லையா தமிழ்நாட்டுல, தந்தை பெரியார் அவர் சொல்லியிருக்கார். இந்த மாதிரி வந்து தாஜா, அவர் காங்கிரஸ் கட்சியில் இருந்தார் அந்த காலத்துல. நீங்க இந்த மாதிரி தாஜா செஞ்சீங்கன்னா இது நாட்டுக்கே பேரபத்தாக முடியும். பெரியாருடைய புத்தகங்கள்ல இருக்க எடுத்து படிச்சு பாருங்க. அப்ப பெரியாருடைய கொள்கை
பரவாயில்ல, இந்த ஒரு விஷயத்துல அவர் கரெக்டா சொல்லியிருக்காரு. நமக்கு நிறைய முரண்பாடு இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்துல ரொம்ப கரெக்டா தீர்க்கதரிசியா இருந்ததை சொல்லிட்டு போயிருக்காரு.
கரெக்டா சொல்லியிருக்கார். ஆமா ஆமா சொல்லியிருக்கிறார். அதனால நீங்கள் பெரியார் வழியை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தால் இந்த கருத்தை நீங்க ஏத்துவாங்க, தாஜா செய்யாதீங்க. பல இடங்களில் சொல்லியிருக்கார். அதனால மிக அருமையான கருத்தை வந்து மோடி அவர்கள் சொல்லியிருக்கிறார். இந்த தாஜா செய்யும் போக்கு, அப்பீஸ்மெண்ட் பாலிசி என்பது இனிமேலும் தொடரக்கூடாது. ஆனா ஒரு தவறான முன்னுதாரணத்தை காங்கிரஸ் கட்சி ஏற்படுத்தியது. இன்னைக்கு எல்லா கட்சியும் அதுல போட்டி போட்டுக்கொண்டு டிஎம்கேல அதுல காம்படிஷன் ஃபர்ஸ்ட் ரேங்க் வரதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நான் எந்த அளவுக்கு போறேன் பாரு, நீ எல்லாம் தாஜா போடு என்ன மாதிரி என்று உச்சத்துக்கு போயிட்டு இருக்காங்க எல்லா கட்சியும், அதிமுக, திமுக, அதே போல் நாடு முழுக்க எல்லா கட்சிகளும். இது ஒரு பெரிய போட்டி போல் நடந்து கொண்டு தேச பிரிவினைக்கு இன்னும் வந்து தேசத்தை துண்டாடுவதற்கான ஒரு பெரிய முயற்சி தான் ஏற்படுத்தும். அதனால தாஜா போக்கை விட்டு ஒழிக்க வேண்டும் என்பதற்கான நல்ல ஒரு உதாரணம் வந்தே மாதரத்துடைய வரலாறு. அதனால இந்த பிளக்கப்படாத இந்த முழுமையான வந்தே மாதரத்தை எல்லா பள்ளிகளிலும் பாட வேண்டும் என்று மகாராஷ்டிரா அரசு சுற்றறிக்கை அனுப்பியிருக்கிறது. அதை எல்லோரும் நம்ம பாடணும், பாட முயற்சி பண்ணணும், நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இந்த வந்தே மாதரத்து நூத்தி ஐம்பதாவது விழாவை எல்லா இடங்களிலும் கொண்டாடணும். முழுமையான வந்தே மாதரத்தை பாட வேண்டும் என்று நம்முடைய பிரதமர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். நாம் அதைப்படி அதற்கான முயற்சிகளை செய்வோம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.